என்ன சொன்ன எதுக்கு நான் அடிக்கிற நீ என்ன சொன்ன?
ஏண்டா நல்லாவே பாடின்னு வந்தாங்க. நீ இத்தனை நாளோட நல்லாவே பாடினான். நானே ஆச்சரியமா பார்த்தேன்.
என்னதுக்கு?
ஏண்டா நல்லா பாடின்னு வந்த இத்தனை நாளோட இந்த பாட்டை சுதி சுத்தமா பாடினேன்.
ஆமா, இப்ப என்ன போற?
ஆ லாஸ்ட்ல என்னமோ காட்டு காட்டுன்னு தேஞ்ச ரெக்கார்டு தேஞ்ச மாதிரி பாடிக்கிறேன். என்ன கதை?
இந்த பாட்டுல காட்டு வாடி போற பொண்ண கவலைப்படாத, காட்டு சிங்கம் வாடி மறைக்கும் வழி இருக்காத, ஆமா மமட்டியா பேரு உன்னை புலி ஒதுங்கும் பாரு, காட்டு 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 காட்டு.
ஆ அதேதான். ஆ அதேதான்.
ஏ தம்பி கொஞ்சம் வை. இந்த பாடல் என்ன சொன்னீங்க?
சுதி சுத்தமா ம் நல்லா பாடிக்கிறான்.
சுதி சுத்தமா பாடிருக்கான் அப்படின்னா நல்லா பாடிருக்கான். அதனால தம்பி நல்லா பாடுறதுக்காக விழுப்புரம் மாவட்டம் உமா மகேஸ்வரி நாடக மன்றம், அப்பேற்பட்ட நாடக மன்ற மாவட்ட தலைவர் உங்கள் அருகாமையில் உள்ள கேணிப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த ராம ஐயா அவர்கள் இதோ எங்கள் உமா மகேஸ்வரி நாடக மன்றத்தை பாராட்டி ஐநூறு ரூபாய் கொடுத்து அன்பளிப்பு செய்துள்ளார். அது மட்டுமல்லாமல் இந்த பாடலை சுதி சுத்தமாக பாடிய எங்கள் உமா மகேஸ்வரி நாடக மன்ற காமெடி ஆக்டராக செய்யக்கூடிய அருமை தம்பி விஜய் அவர்களை பாராட்டி விஜய் அவர்களை பாராட்டி அறுபது ரூபாய் கொடுத்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு எங்கள் உமா மகேஸ்வரி நாடகமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
ஸ்ரீ உமாமகேஸ்வரி நாடக மன்ற ரசிகர் மன்ற தலைவர்,
உமா மகேஸ்வரி நாடக மன்ற ரசிகர் மன்ற விழுப்புரம் மாவட்ட தலைவர்.
ஏண்டா அதுக்கு அதுக்கு அவர் பொட்டையா?
விழுப்புரம் மாவட்டம். பட்ட பட்டாச்சின்னு வந்துக்கிறியா?
ஏய் ஏய் விழுப்புரம் மாவட்டம், அந்த மாவட்டத்தின் உமா மகேஸ்வரி நாடக மன்றத்தின் ரசிகர் மன்ற தலைவர் அருமை ஐயா அவர்கள், கேணிப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த ராம ஐயா அவர்கள் அவர்கள் இந்த உமா மகேஸ்வரி நாடக மன்றத்தை பாராட்டி ஐநூறு ரூபாயும், இதோ காமெடி ஆக்டராக செய்யக்கூடிய அருமை தம்பி அதாவது விஜய் அவர்களை பாராட்டி அறுபது ரூபாயும் கொடுத்து அன்பளிப்பு செய்துள்ளார்.
பட்டை அது அது அறுபது ரூபா கொடுத்துக்கிறாரு.
ஏய் அதுதான் யோசிக்கிறேன். அது என்ன அறுபது ரூபா?
இல்ல ஒண்ணு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க, இல்ல நூறு ரூபா கொடுப்பாங்க.
ஐம்பது ரூபா கொடுக்கணும், இல்லை நூறு ரூபாய் கொடுக்கணும்.
அதுக்கு அறுபது ரூபா சொத்து பத்து ரூபா
ஆ
ஏன்னா இப்ப பாண்டி பக்கம் வந்திருக்குல்ல, தமிழ்நாடு பக்கம் போனீங்கன்னா நூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்திருப்பாரு. பாண்டி பக்கம் வந்ததுனால அறுபது ரூபாய் தானே போட்டு அது போதும்.
ஏய் இதுக்குன்னே சில்லறை மாத்தி எடுத்துன்னு வந்துக்கிறாரு அவரு.
மாத்தில அவர் கொடுத்துருப்பாரு நூறு ரூபாய்.
ஆ
இல்ல இவங்க நாற்பது ரூபா கமிஷன் அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ
இந்த மாதிரி தேவடியா பசங்களை வச்சிருந்தா அந்த மாதிரி தேவையா பசங்களை வச்சிருந்தா என்ன பண்றது?
அறிவற்றவன், நீ பாடிய பாடலுக்கு இத்தனை தான் கொடுப்பாங்க.
என்னத்துக்கு அதே சந்தோஷப்பாடு.
ஏன்
என்ன பாராட்டி கொடுத்தாங்களே,
பின்ன வேற எதை பாராட்டு கொடுக்கல?
என்ன பாராட்டி ஆம்பளைய பாராட்டி கொடுத்தாங்க காசு.
ஆமா, நாங்கெல்லாம் வந்துக்கிறவங்களாம் பொட்டை, நீ தான் ஆம்பளை.
நானா சொன்னேன் பொட்டடியா? நானா சொன்ன பொட்டுன்னு அவரை அவரா சொல்லிக்கிறாரு பொட்டையான்னு.
இல்லடா என்ன
இல்ல, நீ சொன்ன வார்த்தை என்ன? ஆம்பளை என்ன பாராட்டி எனக்கு கொடுத்துக்கிறாங்கனாக்கா நாங்கெல்லாம் யாரு அப்போ? அவர் யாரு? அது உட்காந்து வெத்தக்காரி யாரு?
அவங்களும் ஆம்பளை மீசை வச்சுக்கிறாங்க,
எது
அவங்க மீசை வச்சுக்கிறாங்க.
நானு
நீ மீசைய வச்சுக்கிற தொடப்ப கட்ட மாதிரி இருக்குது மீசை.
என்ன வச்சுக்கிறேன்?
ஏய், அப்படி போய் உதவுங்கடா. பிசுறு அடி, பிசுறு அடிக்கிறா, அப்படி போய் வாங்கடா.
நான் ஓத வாங்குறது உன் கண்ணுல பிசுறு அடிக்குது.
ஆமா.
அடிக்கிற தேவடியா போய் அவங்களும் வச்சா ஏன்னா பிசுறு அடிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சுமுரா போட்டுக்குது.
அறிவற்ற. ஏய்
என்னடா
ஏய், உன்னதாண்டா.
ஏ உன்னதான் டேய் நாதார மூஞ்சி வச்சுக்கிறான் மாதிரி உனக்கு.
டேய் கவலா,
அட பைத்தியார நாயே, பைத்தியாரா நீ?
டேய் விஜய்,
அட உங்க அம்மா
ஏய், உங்க அம்மால
இல்ல, அவங்க அம்மா கூட போய் கேட்டதுக்கு தெரியாது இதெல்லாம். பைத்தியக்காரனை கூப்பிடுறாங்க. அட வாயில
டேய், கம்பெனி வாத்தியார் வாயில என்னடா வாத்தியார் அவரு?
கம்பெனி வாத்தியார் அவர் வாயில அது சொல்லங்க, வாயை வச்சு சும்மா இருக்கிறாங்க.
ஆமா. ஆ.
அவர் தான் கூப்பிடுறாரு எஜமா.
ஓஹோ. ஆ ஆ.
இந்த டைம்ல கூப்பிடணும் அவன்.
இந்த நேரத்துல யார் வருவா?
என்ன, அவர் தான் கூப்பிடுறாரு தெரிஞ்ச யாரு
நான் அவன் அழைக்கும் போது நீ அடிச்ச அவனை கூப்பிட்டியா? அவனை
நான் இல்லையே.
அடிக்கலையா மேடம்?
நீ கூப்பிடுற டைம்ல உள்ள நின்னு கண்ணை காட்டுறான். என்ன ஆன்சி எங்கடான்னு கேக்குறான்.
என்ன
யார் நானா?
சொல்ல வேண்டியதானா?
என்ன
நீ கண்ணை காட்டி அப்படின்னு காட்ட வேண்டியதானே? இங்கதான் இருக்குது.
உள்ள நான் சொல்ல முடியும்?
அறிவற்றவன். நான் அழைக்கும் போது அங்கே அவனுக்கு பேச்சு.
சரி விட்றா, டேய் விட்றா, அவனை விட்றான்ற.
யாரு வர்றா? ஏய்,
ஏய் அது செய்ய போறாங்க, மூடி உள்ள போடா.
எனக்கு முன்னதாக அமீரா வந்து எதுமாதிரி ஒன்பது அவைக்கு வருவார் என்று வழிமீது விடுவித்து காத்திருக்கக்கூடிய ஒரு காவல்காரன் ஏன் இவ்வளவு காலதாமதம்?
சரி ஓ தத்து கேக்குறீங்களா? ஐயோ அடிச்சு வாயில போட்டு போகுது அப்படியே.
ஆமா, அது மாங்க அச்சி கட்சி
என் பூண்டு ஆகாது உனக்கு.
சொத்த புண்டாச்சு.
ருச்சி பார்த்தாரு அவரு. ஐயா தப்பா நினைக்காதீங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடை பிரச்சனை தான்.
என்ன எதுக்கு வாங்கின?
மயிரை புடுங்க வாங்கினேன்.
மயிரை புடுங்குவானா கடன் வாங்குவாங்க?
சொல்ல போறாங்க.
ஏண்டா ஒரு நாத்தியாருக்கு வாங்குவாங்க? வாயில புடுங்குவா.
ஐயோ தப்பா நினைக்காதீங்க, எங்க அக்கா கல்யாணத்துக்காக வாங்கினேன்.
அதெல்லாம் நீ ஒரு நல்ல விஷயத்துக்கு வாங்கன்னு சொல்லு.
நானும் ஆட்டோ அடிச்சு வீட்டுக்கு போவேன்.
சரி, பின்ன கொடுத்தவன் கேட்கதான் செய்வா.
கடன்காரன் பைய தூக்கி வீட்டாண்ட வருவான். இல்ல சுத்தப்பட்டு வரானே. எங்க வீட்டுல மாடு அதிகம், அதை விட அதிகமான மாடுங்க, அதை விட அதிகமான மாடு எங்க வீட்டுல, அதை விட அதிகமான மாடு ஒரே மாடு தான்.
என்ன ஒரு ஐம்பது மாடு இருக்குமா? நூறு மாடு அது, ஐநூறு மாடு. அப்ப எவ்வளவுதான் மாடு? ஒரே ஒரே மாடு, அதிகமான மாடு.
ஐயோ நூறு மாட்டை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் தான், ஒரு மாட்டை மேய்க்கிறதுக்கு ஒரு ஆள் தான்.
ஒரு மாடு சொல்லிட்டு போ.
அந்த மாட்டை விட்டு கடனை குத்தலான்னு ஒரு ஒரு சந்தியா ஓட்டி பாரு.
ஒவ்வொரு சத்தியா
யார் யார் மாட்டை வாங்கினா என் மாட்டை மட்டும் வாங்க மாட்டேங்கிறான்.
என்ன மாடு என்ன சுழி சுத்தம் இருக்குதா?
என்ன ஏதுன்னு தெரியல, என்ன ஏதுன்னு தெரியலங்க.
இல்ல வத்திரம் தோத்திரமா இருக்கா?
மாடு பார்த்தா கொழு கொழுன்னு இருக்கும்.
கொழு கொழுன்னு இருக்குமா?
ஆ இத ஓட்டி மாற ஓட்டியார ஒரு பெரியவர் திண்ணமலை உட்காந்து பாத்துக்கிறாரு.
அப்ப ஏன் வாங்குற? தினந்தோறும் பாத்துக்கிறா, நீ ஓட்டி பார்த்து ஓட்டி சரி.
என்ன கூப்பிட்டு கேட்கிறாரு, ஏ பேரா பேரா என்னடா ஓட்டி மாற ஓட்டியாரா என்ன சமாச்சாரம்? அதுக்கு அந்த பெரியவர்கிட்ட நான் உண்மை சொல்லிட்டேன்.
என்ன சொன்ன?
ஐயா யார் யார் மாட்டிய வாங்குறாங்க, என் மாட்டை மட்டும் வாங்க மாட்டேங்கிறான்.
அப்படின்னு பெரியவரோட சொன்னேன்.
அதுக்கு அந்த பெரியவர் கேட்கிறாரு, ஏ பொறம்போக்கு, ஏ நாதாரு, ஏ தெவடியா பையா,
இவ்வளவு வார்த்தை யாரு கேட்ட?
உன்னை கேட்கல, நீ என்னடா வாயா. அந்த பெரியவர் என்ன கேட்கிறாரு, ஏ பொறம்போக்கு, ஏ நாதாரு, ஏ தேவடியா பையா,
என்ன கேட்டாரு? பிறகுதான் நான் என்னதான் கேட்கிறேன்?
நீ இந்த பக்கம் வாயா. அந்த பெரியவர் என்ன கேட்கிறாரு, ஏ பொறம்போக்கு, ஏ நாதாரு, ஏ தே
பிறகு என்னதான் கேட்கிற?
ஓ கையை பத்தி உன்னை பத்தி சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? நீ தப்பா நினைக்காத. அந்த பெரியவர் என்ன கேட்கிறார்,
இந்த கைபாவனை காட்டி உன்னை கேட்கிறாரு.
ஐயா இவ்வளவு நேரம் நல்லா பேசிட்டீங்க, இப்ப ஏன் என்ன திட்டுறீங்க?
சரி அப்படின்னு அந்த பெரியவரை நீ கேட்ட.
அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, இந்த மாதிரி பண்ண உன் மாட்டை யாரும் வாங்க மாட்டாங்க, உன் மாட்டை செனாய்க்கு ஓட்டி போனா வாங்குவான்.
என்ன சொன்னாரு?
அதுதான் ஐயா இருக்கிறாரா?
அட பொறந்தாக்கு, அட நாதாரு, அட தேவையா பையா, அதுதான் ஆரம்பத்திலே சொன்னேன். ஏய், மாடு வத்திரம் தொத்திரமா இருக்கா, அது யாரும் கேட்க மாட்டாங்கன்னு நல்லா கொழு கொழுன்னு இருக்கு சொன்னீங்க. பிறகு.